வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் Tamilan Suresh. காட்டேரி அம்மன் உருவான கதையை காணலாம் வாருங்கள். சிவனும் பார்வதியும் தூங்கச் சென்றனர். எப்போதும் போல் பரமசிவன் சீக்கிரம் தூங்கி போய்விட்டார். பரமசிவன் தூங்கிய பிறகு நடு இரவில் எப்போதும் கிளம்புவது போல் பார்வதி கிளம்பிவிட்டாள். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டார். சுற்றும் முற்றும் பார்த்தார். தன் பக்கத்தில் இருந்த பார்வதியை காணவில்லை. தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் தூங்கப் போனார். தன் வேலையை முடித்து கொண்ட பார்வதி ஒன்றும் தெரியாதது போல் பரமசிவன் பக்கத்தில் வந்து உறங்கினார். காலையில் எழுந்த பரமசிவன் ராத்திரி எங்கே போனா என்று கேட்டார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துவிட்டு எங்கேயும் போகலையே என்று மறுத்தாள். பரமசிவனுக்கு கோபம் வந்தது. நான் எழுந்து பார்த்தேன், உன்னை காணவில்லை, பொய் சொல்லாதே என்றார். பார்வதி சிரித்து கொண்டே, அதுவா, எனக்கு தூக்கம் வரவில்லை, அதனால் உலாவிவிட்டு வந்தேன் என்றாள். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை. நடு இரவில் பார்வதி தன் வேலைக்கு கிளம்பினாள். பார்வதி புறப்படுவதை தெரிந்து கொண்ட பரமசிவன் அவளுக்கு தெரியாமல் பார்வதியின் பின்னாலேயே போனார். பார்வதி நேராக சுடுகாட்டுக்கு சென்று விகாரமான உருவெடுத்து புதைத்து வைத்திருந்த பிணங்களை தோண்டி எடுத்து கடித்து தின்றாள். எரியும் பிணங்களை பிடுங்கி தின்றாள். இதை பார்த்த பரமசிவன் அதிர்ச்சியடைந்தார். தினமும் இதற்குத்தான் வருகிறாள் போலிருக்கிறது என்று உறுதி செய்து கொண்ட பரமசிவன் வீடு திரும்பினார். அன்று காலை அவர் பார்வதியை எதுவும் கேட்கவில்லை. இயல்பாகவே இருந்து விட்டார். பார்வதியின் இந்த செயலுக்கு முடிவு கட்ட எண்ணிய பரமசிவன் ஒரு திட்டம் போட்டார். பகல் வேளையில் நேராக சுடுகாட்டுக்கு போகும் வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை வெட்டினார். அதன் மேல் புல் தலைகளை போட்டு மூடிவிட்டு வந்துவிட்டார். நள்ளிரவு வந்ததும் பார்வதி புறப்பட்டாள். நேற்று போலவே இன்றும் பரமசிவன் பார்வதியை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வத்தோடு போன பார்வதிக்கு வழியில் குழி இருப்பது தெரியவில்லை. குழிக்குள்ளே விழுந்து விட்டாள் பார்வதி. பின்னாலேயே தொடர்ந்து சென்ற பரமசிவன் குழியில் இருக்கும் பார்வதியை பார்த்தார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய சுயரூபம் தெரிந்து விட்டதே என்று அச்சம். என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு பிணம் தின்னும் ஆசை வந்துவிட்டதால் சுடுகாட்டுக்கு வருவேன். உங்களுக்கு தெரிந்தால் கோபப்படுவீர்கள் என்பதால் நீங்கள் தூங்கிய பிறகு வந்து கொண்டிருந்தேன். இனி அப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள். உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னிடம் உள்ள இந்த ராட்சத குணத்தை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே என்னுடைய மற்றொரு உருவை விட்டுவிட்டு வருகிறேன். என்னை வணங்குபவர்களுக்கு இனி நன்மைகள் செய்வேன் என்று பார்வதி உறுதி அளித்ததும் பார்வதியை வெளியில் எழுப்பினார். பார்வதி வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் பரமசிவன். இன்றும் புதையுண்டு பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கடியில் இருப்பதாக நம்பப்படுகின்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamilan Suresh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.